ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. மார்னிங் வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நான் சீரியல் பார்த்துட்டேன், ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது என்ன சொல்கிறதுனே ரொம்ப நேரம் யோசித்தேன். சீரியஸ்லி அடுத்தடுத்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இருந்தாலும் எனக்காக காத்துட்ருக்க இது எங்களுக்காக. உண்மையுமே சொன்னோன்னா காவேரியோட முடிவு, உண்மையுமே ஒருத்தர் வந்து இவ்வளோ தூரம் வேண்டாங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அந்த பக்கம் என்ன நடந்ததுங்கிறத கம்ப்ளீட்டாக மறைக்கும் போது விஜய் என்ன பண்ணுவார்? ஸோ இந்த இடத்துல வந்து ரொம்ப க கஷ்டமாக இருக்குது விஜய் பார்க்கும்போது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இவங்களையும் வருத்திக்கிறாங்க, ஓ யாரும் ஓப்பன் அப்பும் பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் கங்காவாச்சும் எங்கேயாச்சும் குமரன் கிட்ட சொல்லுவாங்கன்னு தான் பார்த்துட்ருக்கேன். அந்த டைம் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இதில் வேறு இவங்க இந்த சீனை வேறு காட்டுறாங்க, வயிறு பெருசாகிட்டு இருக்குது பாரு, அவளை பார்த்தா ப்ரெக்னெண்ட்டாட்டு தெரில, இவளை பார்த்தா ப்ரெக்னெண்ட்டாட்டு தெரியுது அப்படின்ட்டு பாட்டி வந்து கங்கா காவேரியை சொல்லும்போது நமக்கும் எப்படியோ எங்களை இப்படியே ஏமாற்றிட்டு இருக்கீங்க, நாளைக்கு உட்காந்து பார்க்கணுன்ட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு பதில் வரணும் இல்லையா? கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் எனக்கு வேறு டேரக்டரு இந்த மாதிரி பாயிண்டெல்லாம் ஒரு பொதுவெளியில் சொல்லக்கூடாது, அதுக்குள்ளேயே நம்ம மனசு உள்ள போயிடுது. ஆயிரம் எபிசோட் வேணால் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப நாள் பிரிய வச்சுருவாங்களோன்ட்டு இருக்கு. வயிறு தெரியும் போது என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த இடத்துல தாத்தா எல்லாருமே களத்தில் இறங்குவாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இதில் பாட்டி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கக்கூடியது. ஸோ எனக்கு தெரிஞ்சு கங்கா வந்து குமரன் கிட்ட சொல்கிறதும், இல்லை நிவின் வந்து எங்கேயாச்சும் ஓப்பன் அப் பண்ணுறது, குமரன் கிட்டேயே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அது மாதிரி சொல்கிறதும் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஆனால் இன்றைக்கி நிவினும் சரி குமரனும் சரி விஜய் எவ்வளோ அழகாக வரவேற்றாங்கல்ல, ஸோ அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இருந்தாலும் நான் அதுக்குள்ளே மனசுக்குள்ளே நினச்ச விஷயம் அந்த சீன் பார்க்கும்போது, உங்கள் ரெண்டுத்துக்கு ஸ்கிரிப்ட் தெரியாதுப்பா, எனக்கு தெரியும், ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க அப்படின்னு விஜயோட மைண்ட் வாய்ஸ். ஏன்னா உள்ளே வாங்க பிரதர் உள்ளே வாங்க பிரதர்னு ரெண்டு பேரும் சொல்லும்போது இதில் ஸ்கிரிப்ட் படி நான் வெளியில் தான் நிற்கணும், என்னை உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த ஒரு விஷயந்தான், மற்றபடி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க, கோ வித் ஃப்ளோ தான். ஸோ ஓகேவா? ஸோ இது நான் என்ன சொல்கிறதே தெரியல. சீரியஸாக சொல்லணுன்னா இதே மாதிரி போயிடுச்சுன்னா நிறுத்திடலாமா இந்த மாதிரி காலையில் பேசுகிறது அப்படின்லாம் நினச்சிட்டு தான் இருந்தேன். நான் சரி பார்ப்போம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏதோ ஒரு நல்ல பாசிட்டிவ் வரும்ன்ட்டு. அதே சமயம் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டுக்கும் உங்களை மாதிரி நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.